இந்த இடைப்பட்ட காலத்தில் வேதத்தில் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக துல்லியமாக நிறைவேறியது. அதில் மிக முக்கியமான நிறைவேறின தீர்க்க தரிசனம் என்னவென்று சொன்னால், 12ஆம் அதிகாரம் ஓசியாவின் புஸ்தகம் 1வது வசனத்தில் மிக முக்கியமாக ஆண்டவர் சொன்ன ஒரு ஒப்பந்தம் பூமியிலே ஏற்படுத்தப்பட்டது. வாசியுங்கள், 12:1 வாசியுங்கள்.
எப்பிராயீம் காற்றை மேய்ந்து கொண்டற்காற்றை பின்தொடருகிறான். அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி அசிரியரோடு உடன்படிக்கை பண்ணுகிறான். எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது.
இந்த ரெண்டு தீர்க்க தரிசனம் இந்த வசனத்தில் இருக்கிறது. இந்த ரெண்டு தீர்க்க தரிசனமும் இந்த இடைப்பட்ட காலத்தில், குறிப்பாக 2020 23 இந்த இடைப்பட்ட காலத்தில் நிறைவேறி முடிச்சிருச்சு. இது எல்லாம் டிவியில் வந்தது, பேப்பரில் வந்தது, அதை நீங்கள் நியூஸாக பார்த்திருப்பீர்கள். ஆனால் ப்ராஃபஸியாக பார்த்திருக்க மாட்டீர்கள். அதான் இங்கே பிரச்சனையே. செய்தியாக இருக்கும், தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலாக நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள். அந்த 12:1 என்ன சொல்லுகிறது? அசிரியரோடு கூட இஸ்ரவேல் உடன்படிக்கை பண்ணும் என்று வசனம் சொல்லுகிறது. அசிரியரோடு கூட உடன்படிக்கையை இதுவரைக்கும் இஸ்ரவேல் பண்ணினது கிடையாது. உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆபிரகாம் பெயர் சபாவிலே அபிமெலேக்கோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறார். அதற்கு பிறகு ஈசாக்கு உடன்படிக்கை பண்ணுகிறார். அதற்கு பிறகு யாக்கோபு சீரியனாகிய லாபானோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறார். அதற்கு பிறகு உடன்படிக்கை எங்கேயும் பண்ணப்படவில்லை. அது இஸ்ரவேலர்கள் பண்ணி கொடுக்கிறார்கள் உடன்படிக்கை பெட்டி, அது அவங்களுக்கும் தேவனுக்கும் உள்ளது. நான் உலக பிரகாரமாய் சொல்லுகிறேன். ஆனால் வேதம் சொல்லுது, இஸ்ரவேலர் திரும்பி வந்த பிறகு அசிரியரோடு கூட உடன்படிக்கை பண்ணுவார்கள் என்று சொல்லி வேதம் சொன்னபடியே துல்லியமாக 2021ஆம் ஆண்டு அசிரியன்ஸ் என்று சொல்லக்கூடிய அரபியர்களோடு கூட, குறிப்பாக துபாய் தேசத்தில் இருக்கக்கூடிய 7 நாடுகளோடு கூட இஸ்ரவேல் உடன்படிக்கை பண்ணிவிட்டது. கடந்த 3000 வருஷத்தில் ஏற்படுத்தப்பட்ட முதல் உடன்படிக்கை. நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். இதுக்கு முன்பாக எகிப்தோடு கூட உடன்படிக்கை பண்ணப்பட்டிருக்கிறது, ஜோர்டானோடு கூட பண்ணப்பட்டிருக்கிறது. ஆனால் அசிரியரோடு கூட பண்ணப்பட்ட உடன்படிக்கை இதுதான். நீங்க பார்க்குற இந்த விஷயங்கள் என்ன ஒரு பெரிய ஆச்சரியம் கேட்டா, இன்னைக்கு டெக்னாலஜி டெவலப் ஆயிருச்சு. 2000 வருஷம் கழிச்சு இஸ்ரவேலர்கள் மாடர்ன் ஆயிட்டாங்க, அசிரியர்கள் மாடர்ன் ஆயிட்டாங்க, எல்லாமே மாடர்ன் ஆயிருச்சு, எல்லாம் மாறிடுச்சு. ஆனா கர்த்தருடைய வார்த்தை மாத்திரம் நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் இருக்கிறது. அவர் அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு நிறைவேறுகிறது. 2500 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன தீர்க்க தரிசன வார்த்தை நம் கண்களுக்கு முன்பாக 100% நிறைவேறி விட்டது. அசிரியரோடு கூட உடன்படிக்கை முடிஞ்சிருச்சு. 22 அரபு நாடுகள் இருக்கிறது, 7 நாடுகளோடு கூட சைன் பண்ணி முடிச்சாச்சு. எவ்வளவு பெரியதான தீர்க்க தரிசனம் கவனிச்சு பாருங்க. இன்னைக்கு உள்ளவங்கெல்லாம் சொல்றாங்க, இது டெக்னாலஜி டெவலப் ஆயிருச்சு, சேட்டிலைட் விட்டாச்சு, நாம் நிலாவுக்கு போய் தேடி பார்த்துட்டோம், செவ்வாய் கிரகத்துக்கு போய் பார்த்துட்டோம். இந்த ஒரு நிலாவுக்கு போன ஒரு 3 பேரில் ஒரு மனுஷன் வந்து சொன்னார், at last we came to moon, அதாவது நாங்கள் நிலவுக்கே வந்து விட்டோம், கடவுளை காணவில்லை. நிலாங்கிறது இங்கேருந்து இருக்கிற ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு நட்சத்திரம், அவ்வளோதான். ஒரு 3,64,000 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது, அவ்வளோதான், பக்கத்தில் இருக்குது, இன்னும் எவ்வளோ இருக்குது. அவர் சொல்லிட்டார் கடவுளை காணவில்லை அப்படின்னு சொல்லிட்டார். கவனிச்சு கொள்ளுங்கள், இவங்கெல்லாம் போய் பார்த்துட்டு கடவுளை பார்க்கலன்னு சொல்கிறாங்க. ஆனால் வேதத்தில் 2500 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன வசனங்கள் எல்லாம் 100% துல்லியமாக, இவ்வளோ டெக்னாலஜி டெவலப் ஆன பிறகும் இவ்வளவு மாடர்ன் ஏஜ் காலத்திலேயும் சொன்னபடி வசனம் நிறைவேறும். ஏன்னா சொல்லிய தேவன் அப்படிப்பட்டவர். அவர் வாக்குரைத்தால் 100% நடக்கும். அந்த தேவன் தான் உங்களுக்கும் எனக்கும் தேவனாகவே இருக்கிறார். இன்னைக்கும் அவர் சொல்லுகிற வாக்கு தத்தங்களில் ஒன்று கூட தவறி போவதில்லை. ஒருவேளை சூழ்நிலைகள் வேற மாதிரி இருக்கலாம். 1948 இஸ்ரவேல் வரும்போது எல்லா அரபு நாடுகளும் எதிர்ப்பு. 2004 வரைக்கும் இஸ்ரவேலை அங்கீகரிக்கவில்லை. 2015 வரைக்கும் இஸ்ரவேலுக்கு எதிராக ஐநா சபையில் ஓட்டு போட்டார்கள். ஆனால் ஆண்டவர் சொன்னார், அவர்கள் இவர்களோடு கூட உடன்படிக்கை பண்ணுவார்கள் என்று. 5 வருஷம் நிலைமை தலைகீழாய் மாறியது. அசிரியோடு கூட உடன்படிக்கை முடிஞ்சிருச்சு. ஆண்டவர் சொன்ன வார்த்தை, உங்கள் சூழ்நிலை என்ன தலைகீழா இருக்கட்டும், நடக்க முடியாததாக இருக்கட்டும், நடக்கவே நடக்காதுன்னு சொல்லட்டும், ஆனா கர்த்தர் சொல்லிட்டார்னா அது நடக்கும். நீங்க விசுவாசிங்க, சொன்னது கர்த்தர். சூழ்நிலைகளை பார்க்காதிருங்கள். ஆடு மேய்க்கும் போது ஒருத்தனை பார்த்து சொல்லுவார், நீ ராஜா ஆவேன்னு. ஏங்க என்ன பார்த்து சொல்றீங்க, நானா ராஜா ஆவேன்? சொன்னது கர்த்தர். ஒரு நாள் நீ ராஜாவாக மாறுவாய். நீ விசுவாசிக்க வேண்டியது சூழ்நிலை அல்ல, நீ விசுவாசிக்க வேண்டியது கர்த்தருடைய வார்த்தையை.